பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் TSR Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு இறைவன் கணக்குப்படிதான் எல்லாம் நடக்குதுன்னு பெரியவங்கெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. என்னடா நம்ம எவ்வளவோ கணக்கு போட்டு பார்க்கிறோம், இறைவன் கணக்குன்னு ஒன்று புரியாத சொல்லி ஒரு புதிராக சொல்லிட்டு இருக்காங்களே, அது என்ன இறைவன் கணக்குன்னு எல்லாருக்கும் ஒரு ஆதங்கம். அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாமே. ஒரு சின்ன கதையில சொல்றேன். ஒரு ஊர்ல பழைய காலத்துல ஒரு பெரிய கோயில் மண்டபத்துல வாசல்ல ரெண்டு பெரிய பெரிய வாசல், அந்த வாசல்ல ரெண்டு வழிப்போக்கர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். இரவு நேரம் வந்துவிட்டது. நல்ல மழை, அடாத மழை, அடைமழை பெய்து கொண்டிருக்கின்றது. அங்கே வந்த மற்றொருவரும் ஒரு வரார். நானும் இன்னைக்கு இரவு இந்த மண்டபத்துல தங்கிக்கலாமா அப்படின்னு கேட்கும்போது, அதுக்கு என்னப்பா தாராளமா தங்கிக்க, நாங்களா கோயில் கட்டியிருக்கோம், ஏதோ ஒரு மகானுபாவை கோயில் கட்டினா நாங்களும் இளைப்பாறிட்டு தான் இருக்கோம், நீங்க தங்கிக்கங்க அப்படிங்கிறாப்புல. அப்புறம் அந்த கொஞ்ச நேரம் கழித்து அந்த கடைசியா வந்தாலே, எங்க ஏதாவது சாப்பிட இருக்குமா, எனக்கு ஏதாவது பசிக்குது, சாப்பிட கொடுப்பீங்களான்னு கேட்கும்போது, அப்படியா சரி, எங்ககிட்ட 5 ரொட்டி இருக்குது, பங்கு போட்டு சாப்பிடலாம் அப்படிங்கிறாப்புல. அடுத்த ஆள் எங்கிட்ட 3 ரொட்டி இருக்குது, அதை பங்கு போட்டு சாப்பிடுவோம் அப்படிங்கிறாப்புல. இது எப்படி 3 பேரும் சமமாக பிரித்து போறது, ஏன்னா 5 3 8 ஆகுது, நம்ம 3 பேர் இருக்கோமே அப்படின்னு உடனே மூன்றாவது அந்த பசின்னு இளைப்பாற வந்த அந்த நபர் சொல்றாரு, ஐயா நான் ஒரு தீர்வு சொல்லட்டுமா, ஏன்னா தேவை இருக்க தானே தீர்வு சொல்லுவான், மற்றவங்களுக்கு அந்த தீர்வு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இல்ல நீங்க ஒவ்வொரு ரொட்டியும் 3 3 பீஸா போடுங்க, 3 பீஸா போட்டீங்கன்னா 5 3 8 ரொட்டிக்கு 24 பீஸ் கிடைக்கும். 24 பீஸ் ஆளுக்கு 8 துண்டா எடுத்துக்கலாமே அப்படின்னா, ஓ அருமையான யோசனையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆளுக்கு 8 ரொட்டி கொடுத்து சாப்பிட்டாங்க. அப்புறம் தூங்கிட்டாங்க. பொழுது விடிஞ்சது, மழையும் நின்றுச்சு. மூன்றாவது வந்தவர், ஐயா நான் கிளம்புறேங்கய்யா, ரொம்ப நன்றி, இளைப்பாற இடம் கொடுத்ததுக்கும் நன்றி, அது போக என்னுடைய பசியை தீர்த்ததற்கும் நன்றின்னு சொல்லி 8 தங்க நாணயத்தை எடுத்து கொடுக்கிறார். அந்த யாரும் வழிப்போக்கன், அனாமத்து பேர் வழின்னு நினைச்ச ஆளு 8 தங்க நாணயத்தை கொடுத்து, நீங்க இதை வேணா உங்களுக்குள்ள பிரிச்சு கொள்ளுங்க, நீங்க சமயத்துல என்னுடைய பசியை போக்கியதற்கு மிக்க மிக்க நன்றின்னு சொல்லி 8 தங்க காசை கொடுத்துட்டு போறாரு. இன்னைக்கு ஒரு தங்க காசு பவுனு 63,000 ரூபாய், பாத்துக்கங்களேன். அன்னைக்கு ஒரு சர்வசாதாரணமா 8 தங்க காசை கொடுத்தார். இதற்கு ஆளுக்கு 3 ரொட்டி கொடுத்தவங்க ரைட் ரைட்டு 2 சமமாக பிரிச்சு பங்கிட்டுக்கலாம், ஆளுக்கு 4 தங்க காசு வரும் அப்படிங்கிறாப்புல. அப்போ அந்த மற்றவர் சம்மதிகள்னா 5 ரொட்டியில கொடுத்தேன், நீ 3 ரொட்டி தானே கொடுத்த, எப்படி சமமாக இருக்கும், முடியாதுன்னு சொல்ல ஒரே 2 பேருக்கும் வாதம் அதிகமாகி சண்டை வந்துருச்சு. அப்போ சரி பரவாயில்ல, சுமூகமான முடிவு வரல, நம்ம ராஜா கிட்ட போய் கேட்போம். ராஜா வந்து எப்பவுமே தர்ம சிந்தனை உள்ளவர், கரெக்டான ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுப்பாரு, இப்ப இருக்கிற கோர்ட் மாதிரி எல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி ராஜாட்ட போய் கேட்கறாங்க. ராஜாட்ட கேட்டா ராஜா எல்லாம் கேட்டு பார்த்துட்டு 3 ரொட்டி கொண்டு வந்த அந்த நபருக்கு 1 காசு கொடுத்தாரு, 5 ரொட்டி கொண்டு வந்தவருக்கு 7 காசு கொடுத்துட்டாரு. மன்னா இது என்ன அநியாயம்னு அந்த 3 ரொட்டி கொண்டு வந்து பங்கு போட்டு கொடுத்தவன் புலம்புறான். எனக்கு ரொம்ப 3 காசாவது கொடுங்களே அப்படின்னு சொல்லும்போது அரசர் சொல்றாரு, ஐயா 8 துண்டு மொத்தம், 5 + 3 8, 8 3 போட்டீங்கன்னா 24. ஸோ வந்து ஆளுக்கு 8 துண்டு வந்துருச்சு. நீ 3 ரொட்டி துண்டே 3 பங்கு போட்டா 9 வந்தது. 9ல 8 நீ சாப்பிட்டுட்ட, 1 தான் அவனுக்கு கொடுத்துருக்குற. அவர் வந்து 5 ரொட்டியை 3 பங்கிட்டு 15 பீஸ் வந்தது. அதுல 8 பீஸ் சாப்பிட்டுட்டு 7 பீஸ் அவர் கொடுத்தாரு. ஸோ அவரு தானம் பண்ணது 7, நீ தானம் பண்ணது 1. ஆகையினால கணக்கு சரியான முறையில தான் நான் ராஜா பிரிச்சிருக்கிறேன். உனக்கு 1 காசு தங்க காசு, அவனுக்கு 7 தங்க காசுங்கிறாரு. நீங்க இழந்ததையெல்லாம் தருவது அரசனுடைய கணக்கு இல்லை, இறைவனுடைய கணக்கு. இறைவன் கணக்கு எப்படி தெரியுமா? உங்களுக்கு தகுதியானதோ என்று என்ன வருதோ அதைத்தான் இறைவன் கொடுப்பார். இழந்ததையெல்லாம் தருவது அல்ல அவன் கணக்கு, உங்களுக்கு எது தகுதியோ அதைத்தான் கொடுப்பார். கடவுளின் கணக்கு ஏட்டு கணக்கல்ல, தர்ம புண்ணிய கணக்கு. அதனாலதான் தர்மம் பண்ணும்போது நீங்க கணக்கு பார்க்காதீங்கன்னு சொல்றது. ரெண்டாவது, அதுவும் அன்னதானம் பண்ணும்போது எந்த கணக்குமே பார்க்க கூடாது. அன்னதானம் பங்கு போது எந்த கணக்கும் பார்க்காதீங்க. சேந்தனார் வந்து களி வந்து திருவாதிரை களி முதியவராக வந்த சிவபெருமானுக்கு கொஞ்சம் களி கொடுக்க, மறுபடியும் களி கேட்க, அவர் பேருக்கு கொஞ்சம் அவருக்கு கொஞ்சம் சம்சாரத்துக்கு கொஞ்சம் வச்சிருந்தாரு. அதையும் சம்சாரம் அவர் பங்கை கொடுத்துட்டு என் பங்கை நீங்க சாப்பிட்டுக்கானாப்ல. ஆனா மறுபடியும் அந்த முதியவராக வந்த சிவன் எனக்கு இன்னும் பசிக்குதுன்னு சொல்லி அதையும் வாங்கிட்டார்.
அவங்க அந்த களி கொடுத்ததனுடைய கணக்கை பார்க்கவில்லை. அதனால சேந்தனாருடைய பக்தி உலகத்தைக்கே தெரிகின்ற அளவிற்கு அந்த அந்தணராக வந்த சிவன் அரசரிடம் அசரீரியாக தெரிவித்து தடைப்பட்டு நின்ற தேரை பல்லாண்டு பல்லாண்டு அப்படின்னு பாட வைத்து தேரை நகர்த்தி காண்பித்து ஏழை சேந்தனாருடைய பக்தியை அன்னதானத்தினுடைய மகிமையை தெரிவித்தார். அதனாலதான் இறைவனுக்கு வந்து ஒரு கணக்கு இருக்கு. என்னடா எவ்வளவு தர்மம் பண்ணிட்டு இருக்கிறோம், எவ்வளவு கோயிலுக்கு போயிட்டு இருக்கிறோம், என்னென்னமோ பண்றோம், இன்னும் நோய் தீர்ந்த பாடு இல்லை, நம்ம குடும்பத்தில் இருக்கிற சண்டை தீர்ந்த மாதிரி இல்லை, பிரச்சனை தீரல, கடன் வசூலாகாம இருக்குது, வீடு கட்ட முடியாம இருக்கிறோம். ஆக ஒவ்வொருவரும் நம்ம அதற்குண்டான இதுக்கு நம்ம புலம்பிக் கொண்டே இருக்கின்றோம். கர்ம வினை, அவரவர் கர்ம வினைப்படி இறைவன் அந்த கணக்கை எப்பொழுது தீர்க்கின்றானோ. அதனாலதான் கர்ண மகாராஜா கிட்ட யாரோ கேட்கும்போது சொல்றாங்க, தர்மம் செய்யும் போது இடது கையால் கொடுக்கலாமா வலது கையால் கொடுக்கலாமான்னு யோசனை கூடாது. அந்த எண்ணம் மாறுவதற்குள் டக்குன்னு கொடுத்துடணும். கர்ண மகாராஜா கேட்கிறாங்க, ஐயா இடது கையில கொடுக்குறீங்களே வலது கையில மாத்தி கொடுத்துடலாமே என்பது அதுக்குள்ளே என்னுடைய மனம் மாறிவிட்டால் என்ன பண்றது? ஆகையினால தர்மம் பண்ணணுங்கிற சிந்தனை வரும்போது உடனடியாக கொடுத்து விட வேண்டும். அப்பதான் இறைவன் போடும் கணக்கு நமக்கு நல்ல கணக்காக வந்து ஒரு ஒளிமயமான எதிர்காலம் நமக்கு அமையும் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.